நீ காசை என் கையிலே குடுத்துக்கலாமே, எதுக்காக இந்த பேட் கேம்ஸ்?
நான் கொடுத்தா நீ வாங்குவியோ மாட்டியோன்னு எனக்கு டவுட்.
இந்த பார், இனிமே உன் லைஃப்ல இந்த டவுட் வரவே கூடாது. நான் யார் காசு கொடுத்தாலும் வாங்குவேன். ஓகே? சரி.
நில்லு. உங்க ரெண்டு பேர்ல யாருக்காவது ஹிந்தி தெரியுமா?
இவனுக்கு சார் ஹிந்தி பாட்டே பாடுவேன்.
அப்படியா?
மெசாயே தோ நகி.
அவன் பாடுவான்னு சொல்லிட்டு நீ பாடிட்டு இருக்கிற.
இவன் பாடி நான் கேட்டிருக்கேன் சார்.
அப்படியா?
பிரமாதமா பாடு.
சரி, நீ
சித்தப்பா தலைவர் படத்துக்கு போனோம். ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்தா கொடுங்க.
நானே பால் கணக்கு எலக்ட்ரிக் பில்லு கட்ட முடியாம தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு சினிமா கேக்குதா? நீ குடும்பம் நடத்தி பாடுறா, அப்ப தாண்டா ஒரு குடும்பத்துல எவ்வளவு செலவாகுங்கிறது உனக்கு தெரியும்.
நீயும் ஃப்ரெண்டு கூட சினிமாக்கு போய் பாடுற, அப்பதான் எவ்வளவு செலவாகுது உனக்கும் தெரியும்.
என்னது?
சாரி சித்தப்பா, காலைல பல்லு வழக்கில் தான் வார்த்தை ஸ்லிப் ஆயிடுச்சு.
கைய கொண்டு கண்ணாடியில வைக்கிறாரா மூதேவி?
என்ன
கைரேகை காரங்களை வச்சு கையங்கலமா கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா?
ஜோசியக்காரனுக்கு நாம என்ன பயப்படணும்?
ஜோசியக்காரங்களடா, கைரேகை நிமினி நிமினி நிமினி. ஐயோ எனக்கே ரோலிங் ஆகுது.